Hi hello எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு ஃப்ரெஞ்ச் ஃப்ரை தான் பண்ண போகிறேன். அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? சர்க்கரைவள்ளி கிழங்குல தான் பண்ணுறேன். உருளைக்கிழங்கு இல்லை, சர்க்கரைவள்ளி கிழங்குல தான் நான் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை பண்ணுறேன். அது எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கிழங்கு எடுத்து நல்லா கழுவிட்டு தோல் சீவி எடுத்துக்கிட்டேன். தோல் சீவினதுக்கப்புறம் திரும்பியும் கழுவிக்கிட்டேன். கழுவி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு இன்ச்சு அளவுக்கு இந்த மாதிரி அகலமாக கட் பண்ணிக்கிட்டேன். அகலமும் நீளமும் சேர்த்து இந்த சைஸில் தான் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் வந்து நாலு நாலு பீஸ் இல்லை அஞ்சு பீஸ் அந்த மாதிரி நான் போட்டுக்கிட்டேன். ஒரு விரல் நீளத்துக்கு வர்ற மாதிரி நான் எடுத்துக்கிட்டேன். நீளமும் அகலமும் இந்த மாதிரி தான் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைக்கு இந்த அகலத்துக்கு இந்த நீளத்துக்கும் நான் கட் பண்ணிக்கிட்டேன். ஒரு விரல் அளவுக்கு இருக்கிற மாதிரி எல்லாமே கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். சைஸ் வந்து நான் இது தான் சைஸ் இந்த இது மாதிரி தான் நான் கட் பண்ணிக்கிட்டேன். பார்க்குறதுக்கு குச்சி மாதிரி தான் இருக்கும். எல்லாமே இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இதில் கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கும், அதை நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு டவல் போட்டு அது மேலே தான் நான் சர்க்கரைவள்ளி கிழங்கு போட்டு அதை வச்சு நல்லா இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கிட்டேன். டிஷ்யூ பேப்பரும் யூஸ் பண்ணலாம். கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். போட்டால் கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிடும்போது. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இதுக்கு நடுவுலேயே நான் எண்ணெயும் சூடு பண்ணி வச்சுட்டேன். நல்லா சூடாயிருச்சு. இப்போ இதை ஒன்று ஒன்றா உள்ளே போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நான் அதை மிக்ஸ் பண்ணும்போதே நான் எண்ணெய் சூடு பண்ணிட்டேன், அதனால் நல்லா சூடாக இருக்குது. கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டனால நான் ஒன்று ஒன்றா தான் மெதுவாக தான் நான் போட்டேன். இது மாதிரி நல்லா எல்லாமே பொரித்து எடுத்துக்கலாம். மீதி இருக்கிறதையும் நான் பொரிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி எல்லாமே பொரிச்சிட்டு இந்த மாதிரி தான் இருந்துச்சு. எல்லாமே ஒரே கலராக நல்லா பொரித்து எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். போட்டால் இது நல்லாயிருக்கும். கொஞ்சம் ரெட் சில்லி போடும்போது இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். இதை உடச்சி காட்டுறேன் பாருங்கள். ஓகே, நீங்களும் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட்டு வீடியோ பார்க்கலாம்.